கோவையில் வரும் திங்கள் 5ஆம் தேதி கோவில்கள் திறப்பு, தூய்மைப்படுத்தும் பணி துவக்கம், பக்தர்கள் மகிழ்ச்சி. கோவையில் கொரோனா பரவல் காரணமாக கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு முழு ஊரடங்கு அறிவிக்கப்பட்டது. தமிழகத்திலேயே கோவை மாவட்டத்தில் அதிக தொற்று பாதிப்பு காணப்பட்டது. அதனால் பல்வேறு மாவட்டங்களில் படிப்படியான தளர்வுகள் வழங்கப்பட்ட போதிலும் கோவை மாவட்டத்திற்கு தளர்வுகள் வழங்குவதில் காலதாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் நேற்று முதல்வர் தலைமையில் கூடிய ஆலோசனைக் கூட்டத்தில் வருகின்ற திங்கட்கிழமை 5ஆம் தேதி முதல் கோவில்கள் திறக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த 1.5 மாதங்களாக கோவில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்ய முடியாத பக்தர்கள், பொதுமக்கள் அனைவரும் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளனர். இந்நிலையில் நேற்று தமிழக அரசு வெளியிட்ட உத்தரவு மிகுந்த மகிழ்ச்சி அளித்துள்ளது. கோவையில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில்களான கோவை கோனியம்மன், தண்டுமாரியம்மன், மருதமலை முருகன் கோவில், கோவை புத்தூர் ஐயப்பன் கோவில் உட்பட்ட அனைத்து கோவில்களும் இன்று தூய்மைப்படுத்தும் பணியில் கோவில் நிர்வாகத்தினர் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து அவரிடம் கேட்டபொழுது, ஊரடங்கு காரணமாக கோவில்கள் மூடப்பட்டிருந்ததால் பக்தர்கள் வாசலில் நின்று வணங்கிச் சென்று கொண்டிருந்தனர். 5ஆம் தேதி முதல் கோவில் திறக்கும் என தமிழக அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் பக்தர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் வழக்கம் போல கோவில்கள் திறக்கப்படும். கடந்த ஒரு மாத காலத்திற்கு பிறகு மீண்டும் கோவிலை திறப்பதால் காலை 6 மணிக்கு சிறப்பு பூஜை செய்யப்பட உள்ளது. அதில் முக்கிய பிரமுகர்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொள்வர். தொடர்ந்து வேண்டும் வரம் தரக்கூடிய கோணியம்மன், தண்டுமாரியம்மனிடம் மீண்டும் இதுபோன்ற கொள்ளை நோய்கள் தாக்காதபடி இருக்க சிறப்பு அர்ச்சனையும் செய்யப்பட உள்ளதாகவும் அங்குள்ள கோவில் நிர்வாகத்தினர் நம்மிடம் தெரிவித்தனர். மொத்தத்தில் கோவில் திறப்பு பக்தர்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இதேபோல கோவையில் உள்ள முக்கிய கிறிஸ்துவ தேவாலயங்கள் மற்றும் பள்ளிவாசல்களும் திறக்கப்பட உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அங்கு தூய்மைப்படுத்தும் பணிகள் நடைபெற்று வருகின்றது.